நீ இழந்த மகிமைகளை திரும்பி வர பண்ணுவேன். எந்தெந்த மகிமையெல்லாம் எந்தெந்த ஆசீர்வாதம் எல்லாம் உன்னை விட்டு கடந்து போயிற்றோ அவைகள் எல்லாம் திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இழந்தவைகளை கர்த்தர் திருப்பி கொடுப்பாரா? அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நாகூம் 2:2 கர்த்தர் இஸ்ரவேலின் மகிமையையும் திரும்பி வர பண்ணுவார். இன்றைக்கு சில மகிமைகள் உங்களை விட்டு எடுக்கப்பட்டிருக்கலாம். சில ஆசீர்வாதங்கள் உங்களை விட்டு எடுக்கப்பட்டிருக்கலாம். இவைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் மகிமையாய் இருக்கிறது என்று நீங்கள் எண்ணின பல காரியங்களை நீங்க இழந்திருக்கலாம், அல்லது உங்களை விட்டு எடுபட்டிருக்கலாம். அவைகள் இல்லாமல், ஐயோ அது இருந்திருந்தா நலமா இருந்திருக்குமே என்று இழந்து போன சில ஆசீர்வாதங்களை, சில மகிமைகளை நீங்கள் திரும்பி வராதா என்று எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கலாம். நீ இழந்த மகிமைகளை திரும்பி வர பண்ணுவேன். எந்தெந்த மகிமையெல்லாம் எந்தெந்த ஆசீர்வாதம் எல்லாம் உன்னை விட்டு கடந்து போயிற்றோ அவைகள் எல்லாம் திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மகிமையை கர்த்தர் திருப்பி கொடுப்பாரா? மீண்டும் மகிமையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள், மகிமையினால் மூடப்படுவீர்கள். மகிமையான தேவன் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்து மகிமையான காரியத்தை செய்வாராக. God bless you.